திரு ரவிசங்கர் சார், இந்த எல்லா இதையும் கோடிஃபை பண்ணி உங்களுடைய பதிலுக்காக நான் காத்திருக்கிறேன்.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாம் சொன்னதை நான் கேட்டேன். Now time is ripe, நேரம் வந்து விட்டது.
right, வந்து விட்டது.
அதாவது இந்த கேஸ்ட் பேஸ் என்யூமரேஷன் சென்சஸ் கண்டிப்பாக எடுத்து ஆகணும் சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் எடுத்த இதில் அப்பப்போ வந்து 1951லேருந்து 2011 வரைக்கும் இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆர்டர் 1950 பேஸ் பண்ணி ஷெட்யூல்டு கேஸ்ட், கான்ஸ்டிடியூஷன் ஆர்டர் 1950 base பண்ணி ஷெட்யூல் ட்ரைப். அதில் ஷெட்யூல் கேஸ்டில் அந்த 1950 ஆர்டர் பிரகாரம் 1170 கேஸ்ட் இருக்குது உட்பிரிவுகள் ஷெட்யூல் கேஸ்டில். ஷெட்யூல் ட்ரைபில் 890 இருக்குது. ஆனால் ஓவரால் இந்த பேக்வேர்டு கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை.
இல்லை
ஆனால் இதில் ஒரு முக்கியமாக ஒரு ட்ராபேக் என்ன இருக்குன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கு ஒரு லிஸ்ட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. இதை தவிர அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தனியாக மெயின்டைன் பண்ணுறாங்க பேக்வேர்டு இது. ஆனால் ஓவரால் இந்த இதில் பார்க்குறச்ச ப்ராக்டிஸ் கன்வென்ஷனில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன லிஸ்ட்டு வச்சுருக்காங்களோ அதை தான் எடுத்துக்கிறது. இப்போ இந்த என்யூமரேஷன் பண்ணும்பொழுது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ண வேண்டியிருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சிருக்க லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க 2690 பேக்வேர்டு கேஸ்ட் இருக்குது. முன்னாடி நம்ம பேசணும் 40 லட்சம், 5 லட்சம், 7 லட்சம். பட் இதில் பிரகாரம் பார்க்குறச்ச ஆமாம் இருக்கலாம்.
சார், 46 லட்சம் சொன்னாங்க சார். இல்லை இல்லை, அது வந்த நிகழ்ச்சியை தான் சொல்கிறாரு.
பட் அதில் இதில் 2690 தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் லிஸ்ட்டில் இருக்குது.
ஆமாம்
ஸோ இப்போ நாளைக்கு இது எடுக்க போகும்பொழுது இப்போது 50% ஷெட்யூல் சுப்ரீம் கோர்ட், இந்த 50 தாண்டி வரலாமா? சுப்ரீம் கோர்ட் கொண்டு வரணும். ஏன்னா இதுதான் காலத்தின் கட்டாயம் இருக்கிறச்ச. சார், இந்த கேஸ்ட் பேஸ்ட் என்யூமரேஷன் எடுக்கிறீங்க, எடுக்கும்பொழுது என்ன பண்ண போகிறீங்க சார்? நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இது பிசி அதையும் ஆட் பண்ண போகிறீங்க. இது வரைக்கும் உங்கள் சென்சஸில் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்க்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது சென்சஸ் ஆக்டில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா? ஒரு சேஞ்சஸும் தேவையில்லை. சென்சஸ் ஆக்டில் சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். இந்த registrar general and census commissioner office இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது ஃபார்முலா நோட்டிஃபிகேஷன் பண்ண போகிறோம். அவங்க தான் வந்து இந்த ப்ரோஃபார்மா, அதை எந்த மாதிரி ஃபார்ம் இந்த சென்சஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்குது. அந்த ப்ரோஃபார்மாவை registrar general and census commissioner office அவங்க டிசைன் பண்ணுவாங்க. இது வரைக்கும் இருக்கிற இதில் பேக்வேர்டு கேஸ்ட்டுங்கிற ஒரு இதுவே அதில் கிடையாது. இப்போ என்ன பண்ணணும், இந்த பேக்வேர்டு கம்யூனிட்டி கேஸ்ட்டை பற்றி நாங்கள் இந்த ப்ரோஃபார்மாவில் சேர்க்க போகிறோம். அந்த பேக்வேர்டு கேஸ்ட்டுக்குள்ளே சப் கேட்டகரி அதையும் சேர்க்க போகிறோம், எல்லாத்தையும் இதில் சேர்க்க போகிறோங்கிறாங்க. அப்போ என்ன பண்ண போகிறாங்க, நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுக்கணும், வேறு ஒன்றும் வேண்டாம். நோட்டிஃபிகேஷன் கொடுத்து கெசட் நோட்டிஃபிகேஷன்.
ஆமாம்.
இந்த மாதிரி பண்ணுறச்ச இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்ட் பேஸ் எடுத்து வரும்பொழுது என்னென்ன கொஸ்டின் வரும்னா, உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களுடைய சோஷியல் இது செட்டப் எப்படி இருக்குது, உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நீங்கள் ஓன் பண்ணுறீங்க, உங்கள் தலைமுறை இது, உங்கள் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் என்ன படித்தாங்க, ரெண்டாவது ஜெனரேஷன், டோட்டலி உங்கள் சோஷியல் ஸ்டேட்டஸ், இதை வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸை வச்சு அந்த கொஸ்டின்ஸில் எல்லாத்தையும் எடுக்கணும் சார். எடுக்கும் பொழுது தான் நான் இந்த மாதிரி கேஸ்ட் பேஸ் ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்தால்தான் என்னென்ன ஸ்கீம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, so many scheme state government கொடுக்குறாங்க, இந்த எல்லா ஸ்கீமும் இந்த தகுதியான மக்களுக்கு போய் சேர்றதா, கடைக்கோடி ஜனங்கள் அந்த லாஸ்ட் மைல் அவங்களுக்கும் போய் சேரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போய் சேர்றதா, ரைட்
ஸோ அப்போ இந்த மாதிரி சென்சஸ் எடுத்தால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா
சார். இப்போ ஒரு சின்ன கேள்வி. இன்னைக்கு அந்த காலமிஸ்டுடைய எக்ஸ்பிரஸினுடைய முன்னாள் இப்பவும் எழுதுவார்.
சரி
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாடார் கம்யூனிட்டி தமிழ்நாட்டில் இருக்காங்க, எல்லா கம்யூனிட்டியும் இருக்காங்க, முக்குலத்தோர் இருக்காங்க, வன்னியர் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, கவுண்டர் இருக்காங்க. நம்ம ஏன் அதை சொல்கிறோம்னா ஒரு கம்யூனிட்டியை சொல்லணும்னு நோக்கம் அல்ல.
சரி
ஒரு 150 வருஷத்துக்கு முன்பு மிக ஒடுக்கப்பட்ட சமூகமாக பல நிலைகளில் அவர்கள் போராடினார்கள். பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு இந்த அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன், இன ரீதியாக ஒடுக்குமுறை எல்லா நாடுகள்லையும் தகவலை இன்ஃபர்மேஷனும் அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. அமெரிக்காவிலும் எடுத்துக்கொள்கிறார்கள், சவுதியிலையும் கூட இருக்குது. இப்போ அவர் சொல்கிறார், ரெண்டு உதாரணம் சொல்கிறார். சிவநாடார் இருக்கிறார், ஒரு நாளைக்கு 3 கோடி ரூபா டொனேஷன் கொடுக்குறார். டேவிட் டேவிதார் இருக்கார். இவர்களை எல்லாம் எந்த புள்ளியில் நீங்கள் இணைக்கப் போகிறீர்கள்? ஒரு கேள்வி வருதுல்ல.
சரி
இப்போ ஆனால் கொடுக்கப்பட வேண்டும் என்பது இப்படி எல்லா சமூகத்திலும் இருக்கிறார்கள். கவுண்டர்கள்ட்ட இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களில் இருக்கிறார்கள், முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கிறார்கள். இப்போ அவர் என்ன சொல்றார், சிவநாடாரையும் டேவிட் டேவிதாரையும் எந்த புள்ளியில இணைக்க போறீர்கள்?
சார், அதுக்கு தான் நான் என்னுடைய இதில் சொல்லும்பொழுது இந்த எனுமரேஷன் டேட்டா எடுக்கும்பொழுது சோஷியல் ஸ்டேட்டஸையும் எடுக்கிறோம் சார். சோஷியல் ஸ்டேட்டஸையும் எடுக்கிறோம், என்ன அசட் ஓனர்ஷிப் எப்படி இருக்குது எல்லாத்தையும் எடுத்து, இதனால் இப்போ தான் முன்னாடி இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம், கிரிமி லேயர் அது இதெல்லாம். இப்போ என்ன பண்ணுவாங்க, இவ்வளோத்தையும் எடுத்து முடிச்சு இப்போ அமெரிக்கா எடுங்களேன், அமெரிக்காவில் ஆரம்பத்தில் 1965 ஏர்லி 60s எந்த அளவுக்கு கருப்பர் இனத்தவங்களை பிளாக் அமெரிக்கன்ஸும் ஆப்ரேட் பண்ணாங்க.
அதை தான் சொன்னேன்.
ஆனால் அதுக்கப்புறம் இவங்க இந்த மாதிரி இதெல்லாம் டேட்டா எடுக்கிறாங்க. இந்த டேட்டா எடுத்ததை அமெரிக்கா எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிருக்காங்கன்னா எந்த மாதிரி சிவில் ரைட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு.
ரைட் ரைட்,
இதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவில் இந்த மாதிரி டேட்டாலாம் எடுக்கும்பொழுது போஸ்ட் அபார்த்தைட், அதுக்கப்புறம் நெல்சன் மண்டேலாம் இது பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இந்த கருப்பர்கள் அவதிப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பட்டிருக்காங்க. எவ்வளோ ஒப்ரேஷன், எவ்வளோ அழுத்தத்துக்கு உட்பட்டாங்க.
ஸோ இந்த டேட்டா என்யூமரேஷன் அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக எடுக்காமல் இருந்தீங்க, இது ஒன்று முடிச்சிடுறேன்.
சார் சார்,
ஸோ இந்த டேட்டா எடுக்கும் பொழுது கண்டிப்பாக இது ஒரு சமுதாயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக வாரேன் சார், வாரேன்.
அந்த மாதிரி இருக்கிறச்ச இன்னைக்கு பிஜேபி இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதையெல்லாம் கருத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து என்னை பொறுத்த இந்த கேஸ்ட் இது என்யூமரேஷன் இந்த சென்சஸ்
இல்லை இல்லை, கொண்டு வந்திருக்கிறார்கள்னா இன்னும் என்ன அறிவிப்பு தான் வந்திருக்கு.
இனி இது வந்து இது சாதாரண விஷயம் அல்ல.
சார் கண்டிப்பாக சார்.
இது அப்புறம் பிஜேபிக்கு எதிராக கட்சிக்குள்ள முரண் வரப்போகுது, பலர் கட்சியை விட்டு வெளியேற போறாங்க, எல்லாம் நடக்க போகுது இல்லை.
இல்லை நான் நோ நான் இப்போ ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், என்னுடைய ரெண்டாவது ரெண்டு வருஷம் அந்த இது சொல்கிறேன். இப்போ இது வந்து அறிவிச்சிருக்காங்க. அறிவிக்கிறதே நான் என்ன சொல்கிறேன், இந்த கேஸ்ட் பேஸ்ட் என்யூமரேஷனுங்கிறது கோயிங் ஃபார்வர்ட், நாட்டை வந்து முன்னுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது இதெல்லாம் நான் பேசுகிறேன்.
ஃபார்வர்ட். சரி, ரைட்.
இதனால் எல்லா கட்சிகளும் இதுக்கு
ஆனால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது நான் உங்களை பாஜகவின் சார்பான ஒரு ஆளுமையாக நான் பார்க்கவில்லை.
பார்க்க
ஆனாலும் இனி பாஜகவினர் இது தேசத்தை முன்னெடுத்து செல்லும் என்ற குரல்கள் ஒலிக்கப் போகிறது. நீங்கள் அது சரி,
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எக்கனாமிக் கன்சிடரேஷன் கிடையாதுங்க. அது it is not economic criteria.
ரைட் ரைட் ஐயா,
Creamy layer பிரச்சனையும் அதில் வராது.
சரி
நீங்கள் வந்து தேவையான உழைக்கும் மக்களை வந்து
ஐயா,
சரி, நான் முடிச்சிடறேன்.
அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு இந்த ஏன் இந்த எதுக்கு இதெல்லாம் கேட்குறாங்க?
ரைட், சரி
எம்பிசி இல்லை, ஒரு நிமிஷம், எம்பிசி
இன்னும் 2 minutes தான் இருக்கு.
ஐயா, நேரம் முடிஞ்சது, இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு.
ஓபிசி எல்லாம் எதுக்கு கேட்குறாங்க?
சரி
சரி
இடஒதுக்கீடுக்காக தான் கேட்குறாங்க.
சொல்லுங்க.
ஸோ இதில் வந்து பொதுவாகவே
இடஒதுக்கீடு இல்லைன்னா அது எதுக்காக இதெல்லாம் எக்ஸசைஸ் செய்யணும்?
சரி சரி
ஒரு ஜாதி அப்படின்னு எடுத்துன்னு வச்சுங்க, இவங்க கொண்டு வந்திருக்கிறது என்ன அப்படின்னா எக்கனாமிக் ஸ்டேட்டஸை பார்த்து இல்லை, சோஷியல் ஸ்டேட்டஸை பார்த்து, சமூக இது.
சரி சரி, சமூக அந்த சரி
அதில் இவங்க சமூக இதில் என்ன அந்தஸ்தில் இருக்காங்க அதை வச்சு தான் இவங்க பேக்வேர்டு, மோஸ்ட் பேக்வேர்டு இது அதெல்லாம் கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த சிவநாடார் அவர் இவ்வளோ இருக்கு, கரெக்டு சார். ஆனால்
சார், இதை மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணுறேன். நான் சொன்னதை விட இந்த மாதிரியே ஒரு அளவீடு உண்டு என்று திரு பன்னீர்செல்வம் கருத்தை சொல்லியிருக்கிறார் பிபிசியில் இன்னைக்குடைய பேட்டியில் இருக்கு.
இருக்கலாம் ஐயா, கண்டிப்பாக ஓகே, யா வெரி குட். இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியில் சோஷியல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது குறைவாக இருக்கிறச்ச அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் 5% 4% நல்ல இதுவாக இருந்திருப்பாங்க. இருந்தாலும் ஐயோ அவங்களுக்கும் போகுமே அப்படின்னால் அப்போ தான் இந்த கிரிமி லேயர் கொண்டு வந்தாங்க. இந்த கிரிமி லேயர்லேயே காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஒத்துக்க முடியும் ஒத்துக்க முடியாது அப்படின்னு. இதையெல்லாம் வந்து சவால்கள், சேலஞ்சஸ். ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சமூக அந்தஸ்து அதை பேஸ் பண்ணி தான் கேஸ்ட் இது பண்ணிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கேஸ்ட் என்யூமரேஷன் பண்ணும்பொழுது அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் வந்து உங்களுடைய எல்லா டீட்டெயிலையும் கொஸ்டின் பண்ணுவாங்க.
சரி,
இது எல்லாமே கொஸ்டின் பண்ணால் பர்சனல் டேட்டாலாம் கொடுக்குற மாதிரி தவறு இல்லைங்க, கொடுங்க. இதெல்லாம் வந்து கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் கலெக்ட் பண்ணால்தான் 140 கோடி மக்களுக்கும் கலெக்ட் பண்ணால்தான் இதை வச்சு கன்ஸ்ட்ரக்டிவாக என்ன பண்ண முடியும், எப்படி கொண்டு வர முடியும், பின்தங்கிய மக்கள் எந்த ஜாதியாக இருக்கட்டும் அவங்களை எப்படி கொண்டு வர போறீங்க மேலே, அதுக்கு இந்த சென்சஸ் ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப உதவும். இதனால தான் எல்லா கட்சிகளும் எந்த கட்சியும் ஆப்போஸ் பண்ணலை. ஸோ மேபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், பட்
அப்போஸ் பண்ணால் இந்திய அரசியலேருந்து ரூட் அவுட் ஆயிடுவாங்கன்னு புரிஞ்சிருக்காங்க.
அதனால ஓவரால் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதில் வந்து அருமையான ஒரு இது, பட் சேலஞ்சஸ் are there.
வாரேன் சரி,
இந்த சேலஞ்சஸ் ரொம்ப டைம் ஆகுமா? இல்லை சார், நான்
எக்ஸிஸ்டிங் சேலஞ்சு இருக்கு, அதை எப்படி எராடிகேட் பண்ண போற it will takes more time.
எப்படி eradicate?